7 நாளைக்கு 7 விதமான தொக்கு சீரியஸ்ல நம்ம இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டேல சின்ன வெங்காய தொக்கு வந்து செய்ய போறோங்க. அதுக்கு அரை கிலோ சின்ன வெங்காயம் உரிச்சு எடுத்து வந்திருக்கோம். இதை வந்து நல்லா கழுவிட்டு ஒரு காட்டன் துணியில போட்டு நல்லா தொடச்சிட்டு மிக்சி ஜார்ல போட்டு 1 2 இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க. அடுப்புல ஒரு பேன் வச்சுட்டு 1 டீஸ்பூன் வெந்தயம், 2 டீஸ்பூன் கடுகு சேர்த்து இந்த மாதிரி லேசா வறுத்து எடுத்துட்டு அது சூடானதுக்கு அப்புறம் மிக்சி ஜார்ல சேர்த்து பொடியாக்கி எடுத்துக்கலாம். தொக்கு செய்யறதுக்கு அடுப்புல ஒரு கடாய் வச்சுட்டு 200 ml நல்லெண்ணெய் சேர்த்துட்டு அதுல 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துட்டு கடுகு பொரிஞ்சதுக்கு அப்புறமா 2 வரமிளகாய் சிறிதளவு கருவேப்பிலையை சேர்த்துட்டு அரைச்சி வச்சிருக்கிற சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாங்க. நல்லா வந்து வதங்கி வந்ததுக்கு அப்புறமா 4 டேபிள் ஸ்பூன் வரமிளகாய் தூள், அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். வெந்தயம் கடுகு பொடியை வந்து 2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு 75 கிராம் புளியை வந்து ஊற வச்சு கரைச்சி புளி கரைசலையும் அதுல சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாங்க. இது மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே நம்ம கொதிக்க விடலாம். ஏன்னா வெளியில தெரிக்கும். எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் சூடு ஆஃப் பண்ணிட்டு இதை ஆற வச்சுட்டு ஒரு ஏர்டைட்டான ஒரு கண்டெய்னர் அல்லது கண்ணாடி பாட்டில நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. இந்த தொக்கு வந்துட்டு வெளியில வச்சிருந்தோம்னா ஒரு 2-3 நாள் வச்சு பயன்படுத்த முடியும். அதே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணோம்னா 3 மாசம் வரைக்குமே வச்சு பயன்படுத்த முடியுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, Foodie Tamizha ஃபாலோ பண்ணுங்க.